ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் 4:30 மணிக்கு எந்திரிச்சு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் வேலுக்கு வந்து 6 to 7 வந்து செவ்வாய் ஓரையில் வந்து நம்ம பண்ணணும், செவ்வாய்க்கிழமை மட்டும். அதனால் செவ்வாய் ஓரையில் வந்து வேலுக்கு அபிஷேகம் பண்ணியிருக்கோம். சந்தனம், பால், பன்னீர், தேன் இதெல்லாம் வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணியிருக்கோம். அபிஷேகம் பண்ணி முடிச்சிட்டா அது ஒரு 6:30 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம விபூதியெல்லாம் ஃபுல்லாகவே போட்டுட்டு வேலுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுட்டோம். வச்சுட்டு அரளிப்பூவில் தான் நம்ம அன்றைக்கி விளக்கேற்றிருக்கோம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை வந்து அரளிக்கு வந்து ரொம்ப உகந்தது முருகனுக்கு. அதனால் அரளியில் வெற்றிலை தீபமும் ஏற்றியாச்சு. சூப்பராக இன்றைக்கி ஒரு சிம்பிளாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை ப்ளீஸ் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.